ஓம் நம சிவாய எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமை என் அன்பு கும்பராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம் எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம் எவ்வளவோ துன்பங்கள் துயரங்கள் அவமானங்கள் அசிங்கங்கள் நிராகரிப்புகள் கவலைகள் எவ்வளவு வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும் இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர்ப்போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும் விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம் அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீக்கத்துக்கு ஒரே வழி பொறுமை சிந்தனை செயல் ஒரு பதப்பம் இல்லாத செயல் இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம் உண்டு அதனால தான் அந்த வார்த்தையை சொல்கிறேன் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சால் தான் அந்த பிரச்சனை நமக்கு வரும் இது விதி இது கர்மா அப்போ ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால் ஏற்படுகிற இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலை தான் இப்போ என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால் ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் அப்ப இத தீக்கத்துக்கு சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும் இதுதான் இயற்கை விதி கர்மா எப்படி ஒன்னாலும் நம்ம சொல்லிக்கலாம் அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கறது எதுவுமே இல்ல அப்படின்னு முதல் விஷயத்த அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும் இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்ட நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிக பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள் அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த பாட்டு போடா எல்லாம் விட்டு தள்ளு பழசை எல்லாம் சுட்டு தள்ளு புதுசா இப்ப பிறந்தோம் முன்னு எண்ணிக்கொள்ளாடாடு பயணம் எங்கே போனால் என்ன ஆனால் என்ன தோட்டம் வச்சவ தண்ணீர் என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு அதை ஏற்படுத்துனவனே நமக்கு கொடுப்பான் அவன் இறைவன் தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் நம்மையா பதட்டப்படணும் ஏன் கோபப்படணும் ஏன் மனச தளர்வடைய வைக்கணும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழ்த்துக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் அதனால கெட்ட காலம் போனது நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம் அதனால இந்த புத்தாண்ட ஒரு புதுமையான ஆண்டா கும்பராசி நண்பர்கள் நினைச்சுக்கலாம் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா பொதுவாவே கும்பராசி அப்படின்னா தவறு செய்யறவங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கிறாங்க கும்பராசி அப்படின்னா தவறே செய்யாதவர்கள் யார் தவறு செஞ்சாலும் தட்டி கேட்க தயங்காதவர்கள் கும்பராசி வாழ்க்கையில நல்லா இருக்காங்க நல்லா இருக்கணும் நேர்மையோட வாழ வேண்டியது மிக மிக அவசியம் நேர்மையா வாழ்ந்த அத்தனை கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைந்திருக்கிறார்கள் அது என்ன கும்பராசிக்கு மட்டும் இப்படி ஒரு விதி அப்படின்னா கும்பராசியோட அதிபதி சனி சனி Gracias. ¿Eh? நேர்மைக்கு முதல் உரிமை கொடுப்பவர் அதாவது ஒரு நீதிபதி மாதிரி நாட்டாம் மாதிரி அவர் நீதி நேர்மை நியாயம் இதற்கு அடுத்தடுத்த விஷயங்கள் தான் அடுத்தது எல்லாமே அதனால எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க நேர்மையையும் நியாயத்தையும் தர்மத்தையும் கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தலாம் இந்த வருஷம் மட்டும் இல்ல எந்த வருஷமாக இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில இது பொதுவான விஷயம் அதே நேரத்தில் இந்த வருஷம் எப்படி வாழ்க்கை மாறப்போகுது எல்லாமே எப்படி கிடைக்க போகுது வாழ்க்கையில் சந்திரன் நிற்கும் போது இந்த ஆண்டு பிறக்கிறது சந்திரன் எண்ணம் சிந்தனை தாய் இதை சொல்லக்கூடிய இடம் அதே லாப வீட்டில் பிறக்கிறதுனால உங்களது புதிய சிந்தனையினால மிகப்பெரிய யோகத்தை அடைய போகிறீர்கள் உங்களது தாயினால மிகப்பெரிய லாபத்தை அதாவது எண்ணங்கள் தன்னம்பிக்கை இந்த நேரத்துல எண்ணங்களை உயர்வா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களது செயல்கள் உயர்வாகும் அந்த உயர்வுக்கேற்ற வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ஆண்டு கும்பராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கௌரவம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் உங்களுக்கு இல்லாம இருந்திருக்கலாம் கௌரவம் போயிருந்திருக்கலாம் இழந்திருப்பீங்க நிறைய அவமானங்கள் நிறைய அசிங்கங்கள் நிம்மதியான வாழ்க்கை இருக்காது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் கும்பராசி நண்பர்கள் வாழ்க்கையை கஷ்டம் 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 போராட்டம் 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 அப்படி போயிட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த கௌரவத்தை தேடி கொடுக்கிற ஒரு ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சொந்த ஊர்ல இது வரைக்கும் யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்க இந்த வருஷம் விழுந்து விழுந்து மதிப்பாங்க விழுந்து விழுந்து கவனிப்பாங்க மதிப்பு மரியாதை கூடும் எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு முன்னாடி நிக்க வைப்பாங்க இந்த ஆண்டு இது நடக்குதா பாருங்க சிந்தனை செயல் எல்லாமே மாறி போகும் ஒரு செம முன்னேற்றத்தை அடிச்சு தூர் போறீங்க வெற்றியை வெற்றியிலே அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா லாப வீட்டில் இருக்கிற சந்திரன் லாபம் அப்படின்னா பணம் மட்டும் இல்ல எந்த ஒரு விஷயத்திலயும் பலன் கிடைக்கிறது தான் லாபம் செய்யற செயலுக்கு வாழ்ற வாழ்க்கைக்கு செய்யற தொழிலுக்கு செய்யற வேலைக்கு உங்களுடைய வேலை கிடைக்கக்கூடிய கௌரவம் இது எல்லாமே லாபமா பல மடங்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் அப்படி ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு இந்த ஆண்டு மட்டும் நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஆண்டு சகோதர சகோதரிகள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க ஒற்றுமையா சேருவாங்க என்ன அப்படி வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற எண்ணங்கள் அவர்களுக்கு வரும் இதுக்கு மேலேயா கூட பிறக்க போகிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு அவர்களை மாற்றும் அடுத்து சொல்லப்போனால் ஸ்பெஷலாக ஒன்று இருக்குங்க பல வகையிலிருந்து பணம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசிக்கு என்னங்க ஏழரை சனி பாத சனியாக போயிட்டுருக்கு பல இருந்து அப்படின்னா அனுபவம் புதுமை அனுபவம் உங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு இந்த அஞ்சு வருஷத்துல இதுக்கு மேல எப்படி வாழ போறோம் எப்படி வாழணும் அப்படிங்கற சிந்தனை புதுமையா யோசிக்க போறீங்க அனுபவம் புதுமை புதுமையா உங்களுக்கு வரப்போகுது புதுசு புதுசா யோசிச்சு உங்களை தூக்கி நிறுத்திக்க போறீங்க அப்ப பல வழியில பணம் வரும் அப்படின்னா புதுசா யோசிச்சு புதுசா செயல்பட்டு பல காரியங்கள்ல இறங்கி அதாவது எதுக்குமே இனிமே உங்களுக்கு தயக்கம் வராது பயம் வராது தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும் அடிக்கடி சோர்ந்து போகக்கூடியவர்கள் நீங்க சனி சனி அதிபதி பகவான் ரொம்ப மூவ் ஒன்றும் பிரச்சனை இல்ல முடி என்ன பண்ண போறீங்க என்ன அவசரம் அப்படி அப்படி சிந்திக்க வைக்கக்கூடிய சனி பகவான் எதையுமே பொறுமையா செய்ய வைப்பார் அதை பார்க்கும்போது அடுத்தவங்க கண்ணுக்கு ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க போல அப்படின்னு நினைப்பாங்க ஆனா உங்களுடைய சிந்தனைக்கு செயலுக்கு அந்த பொறுமை மிக மிக தேவை பொறுமையா இருந்தாதான் உங்களால ஜெயிக்கவே முடியும் எதையுமே சிந்தித்து பொறுமையா செஞ்சாதான் அந்த விஷயத்துல ஜெயிக்க முடியும் அந்த அந்த வெற்றி நீடித்து நிலைக்கும் பார்த்தோம்னா சுபகாரியங்கள் மிக சிறப்பா முடியும் இதுவரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பல தடைகள் பல தாமதங்கள் அதை தடுத்தவங்க பல பேர் உங்களை சேரவே கூடாதுன்னு நினைச்சவங்க பல பேர் உங்கள் வாழ்க்கையில நீங்க முன்னேறவே கூடாதுன்னு நினைச்சு தடுத்தவங்க பல பேர் அவங்களுக்கு முன்னாடி அந்த காரியத்தை அந்த சுப காரியத்தை சிறப்பாக நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இங்கே ஆடம்பர செலவுகள் இங்கே நிறைய வரப்போகுது இந்த வருஷம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லது ஆனால் இது மாதிரியான வாழ்க்கை நான் வாழணும் இப்படி வாழணும் அப்படின்னு கனவு கண்டிருந்தீங்க அப்படின்னா அந்த ஆடம்பர வாழ்க்கையை உங்களால் அந்த காலகட்டத்தில் வாழ முடியும் அப்படி தைரியமாக வாழ்வீங்க யாருக்கும் பயப்பட மாட்டீங்க ஆடம்பரமா வாழ்றவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் கடன் இருக்காது பிரச்சனை இருக்காது பண வரவுக்கு தடை இருக்காது அப்படி இருந்தால் தான் ஆடம்பரமா வாழ முடியும் கடனை வச்சுக்கிட்டு பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஆடம்பரமாக இருந்தால் கடங்காரவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்போ அந்த சூழ்நிலை உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்காது அப்போ எல்லா கடனையும் அடைச்சி முடிக்கிற அந்த ஒரு தகுதி உங்கள்கிட்ட வந்துடும் அப்போ மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுத்த போகுது அப்படின்னா நூறு சதவிகிதம் உண்மை அடுத்தது செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் நிற்கிறார் ஆறாம் வீட்டில் நின்னால் வெற்றியை சொல்லக்கூடிய இடம் வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு வரப்போகுது தொட்டதெல்லாம் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க கடன் நோய் எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க அதுல இருக்கிறது யாரு வெற்றிவேல் வீரவேல் செவ்வாய் பகவான் இருக்கார் முருகப்பெருமான் இருக்கார் உங்களுக்கு ஆசை கொடுக்க அதனால கடன் நோய் எதிரி இதுல இருக்கிற பிரச்சனைய தீக்க வைப்பார் எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிப்பார் அதே நேரத்துல கொஞ்சம் இந்த கொஞ்சம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும் உயர்ந்த எதிரிகளே கொண்டு போவாங்க அவங்களுக்கே தெரியாம அது மட்டும் இல்ல எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த காலகட்டத்துல பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது ஏன்னா செவ்வாய் அவசரப்பட்டு ஒரு விஷயத்த செய்ய வைக்கும் ஒரு செயலை செய்ய வைக்கும் எதுக்குமே ரொம்ப அவசரப்படுவீங்க இந்த காலகட்டத்தில டக்குன்னு முடிக்கணும் டக்குன்னு ரிசல்ட் தெரியணும் அப்படின்னு எண்ணம் வரும் ஆனா இங்க அவசரப்பட்டீங்க அப்படின்னா சில வெற்றிக்கான தடைகள் ஏற்படும் வெற்றி கொஞ்சம் தள்ளி போவோம் நிதானமா யோசிச்சிங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்திலயும் உங்களுக்கு தோல்வியே கிடையாது அது போல வெகு நாளா கனவு கண்டுகிட்டு இருந்தீங்கல்ல என்னென்ன கனவு கண்டீர்களோ என்ன என்ன கனவு கண்டாயோ தோழி எனன்பு தோழிகளை நண்பர்களே நீங்கள் கண்ட கனவுகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு கேட்கறதுக்கு நல்லா இருக்கு ஆனா நடக்குமா உங்க கையில இருக்கு நீங்க நீங்க கண்டிப்பா உங்களுடைய கனவு எப்படி செயல்படுறீங்களோ அப்படித்தான் அந்த செயலுக்கான பலன் கிடைக்கும் இந்த நேரத்துல இந்த வருஷம் மட்டும் நீங்க எதை செஞ்சாலும் உங்களுக்கு நூறு மடங்கு பலன் திருப்பி கிடைக்க போகுது இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் கண்ட கனவுகளை நிறைவேற்ற முயற்சி பண்ணீங்க

அக்கௌண்ட்ல வந்து சேரணும் அதுதான் விதி அது போல பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நல்ல தீர்வு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ஆண்டு உங்களை இதுவரைக்கும் இந்த அளவுக்கு உயர விடாம இருந்தது ஒரு விஷயம் எதிர்மறை எண்ணங்கள் நம்மளால முடியாது இத செஞ்சா என்ன செய்வாங்களோ என்ன சொல்லுவாங்களோ இத நம்ம ஆரம்பிச்சோம்னா எப்படி லாபமோ நஷ்டமோ வருவோம் இங்க போனா இது கிடைக்குமோ கிடைக்காதோ இந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்களை ரொம்பவே தாழ்த்தி வச்சுக்கிட்டு இருந்தது நாள் வரைக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையே இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் எதிரிகள் வெளியில உங்களுடைய எண்ணத்திலே இது வரைக்கும் இருந்திருப்பாங்க பல யோசனையில இருப்பீங்க எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு செஞ்சிட மாட்டீங்க யோசிச்சு யோசிச்சு கைவிட்டுருவீங்க பல பிளஸ் இருக்கும் பல நல்ல விஷயங்கள் இருக்கும் அதை நினைக்காம ஒன்னு ரெண்டு மைனஸ் விஷயத்த நினைச்சு பயந்து விட்டுருப்பீங்க இது வரைக்கும் பல விஷயங்கள் அந்த எண்ணங்கள்லாம் போயிடும் இனிமேல் இருந்தாலும் சரி உடனே அதை செய்ய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு அப்புறம் தாய் வழியில மதிப்பு மரியாதை தாய்மாமன் வழியில அத்தை வழியில இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களை பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க அந்த அளவுக்கு உங்களது நடவடிக்கை உங்களது செயல் சந்தோஷம் இதெல்லாம் மாறும் பல வகையில உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்க அடைய போறீங்க இந்த ஆண்டு பல வகையில உறவுகள் மூலியமா குடும்பம் மூலியமா உங்களுடைய துணை குடும்ப வழிகள் இருக்குல்ல கணவன் வீட்டார்கள் அல்லது மனைவி வீட்டார்கள் இவர்கள் மூலியமா எந்த வேலை செஞ்சாலும் அது மூலியமா எந்த வியாபாரம் தொழில் செஞ்சாலும் அது மூலியமா மிகப்பெரிய ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு தயவு செஞ்சு உங்களுடைய ஒரே வேலை முயற்சி பண்ணுங்க கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்க எந்த வாய்ப்புல கோடிகள் கொட்டி கிடக்கும் புதையல் கொட்டி கிடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்கள் அதுல ஒண்ணு கண்டிப்பா உங்களை உச்சிக்கு கொண்டு போய் நிறுத்தும் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஆண்டு ஏற்படுத்தும் அந்த வாய்ப்புகள் அதனால மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க சனியினுடைய சஞ்சாரத்தை பார்த்தா இப்ப ஜென்ம சனியா இருந்துட்டு இருக்கிறவர் இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பாத சனியா வர இது வரைக்கும் பெரிய பிரச்சனை எல்லாம் சிக்கி இருந்திருப்பீங்க வீண் வம்பு வந்திருக்கும் வழக்கு வந்திருக்கும் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனை மனஸ்தாபம் ஈகோ நீங்க நல்லது நினைச்சாலும் அடுத்தவங்க பார்வைக்கு அது கெட்டதா தெரியும் நல்லது செஞ்சாலும் அது கெட்டதா தெரியும் உங்களுடைய செயலை யாரும் மதிக்க மாட்டாங்க நீங்க செய்யற நல்ல விஷயத்த யாரும் கண்டுக்க மாட்டாங்க என்னாதான் நல்லது செஞ்சாலும் அதற்கற்ற பலன் வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ கிடைக்கிறது மிக மிக கடினம் அப்ப ஜென்ம சனி அப்படின்னா வாழ்க்கைனா இதுதான் குடும்பம்னா இதுதான் இந்த பிறப்பு உங்களுக்கு இதுதான் அப்படின்னு புரிய வைக்கக்கூடிய ஒரு சனி ஜென்ம சனி இந்த பிறவியில இதுதான் உங்களுக்கு வாச்சது இந்த பிறவி நீங்க எதுக்காக தான் எடுத்தீங்க அப்படிங்கறத எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு சனி அப்ப அத்தனை அனுபவங்களையும் உங்களுக்கு கொடுத்துரும் அவ்வளவு அனுபவத்து நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னா பாருங்க எவ்வளவு கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும் இந்த ஆண்டு அப்படின்ட்டு ஜென்மசனி அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரச்சனைகள்லாம் இறங்குறத நீங்க கண்கூடா பாப்பீங்க காரணமே இல்லாமல் ஒருத்தவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு இருப்பீங்க அப்புறம் தான் யோசிப்பாப்பீங்க தேவையில்லாம சண்டை போட்டமோ இந்த சண்டை நமக்கு தேவையா இது எப்படி இந்த யோசனை நமக்கு வந்தது இது எதனால இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னா ஏதோ ஒரு எதிரி ஏதோ ஒரு நம்பிக்கை துரோகிகள் பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க அதனால சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அடுத்தது கால் கை தலை சுற்றல் கொஞ்சம் படபடப்பு கொஞ்சம் குழப்பம் மனப்போராட்டம் இதெல்லாம் இருந்திருக்கும் என்ன செய்யறீங்கன்னு உங்களுக்கே தெரியாம பல நடவடிக்கைகள் நீங்க இருந்திருப்பீங்க பாக்குறவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சிருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட குழப்பம் இருக்கு மனக்குழப்பம் மன போராட்டம் இது வரைக்கும் இருந்திருக்கு அதெல்லாம் தூக்கி போட்டு அன்னியன் படத்துல வர அம்பி கேரக்டர் மாதிரி டக்குன்னு மாறிடுவீங்க அவனாய்வன் அவளாய்வ அந்த பொண்ணா அந்த பையனா இப்படி ஊர் உலகம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இந்த காலகட்டத்தில் நீங்க இருப்பீங்க ஏப்ரல் இருபத்தஞ்சுக்கு மேல இந்த ஆண்டு இரண்டாம் வீட்டுல ராகுவும் எட்டாம் வீட்டுல கேதுவும் இருப்பாங்க இரண்டாம் வீட்டுல ராகு அப்படின்னா பல பிரம்மாண்டமான விஷயங்கள் நடக்கும் அதாவது தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல இரண்டாம் வீடுனா தனம் வாக்கு குடும்பஸ்தானம் உங்களுடைய வருமானத்தை பல மடங்கு முன்னேற்றம் பல மடங்கு கற்பனை செய்ய வைக்கும் குடும்பத்துல ரொம்ப எதிர்பார்ப்பாங்க இந்த ஆண்டு உங்கள்கிட்ட இருந்து உங்களுடைய வார்த்தைகள் ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும் நீங்க யாருக்கிட்ட எது பேசினாலும் அது அப்படியே நம்பிடுவாங்க உங்க பேச்சை கேட்கறதுக்கு ஒன்று ரெண்டு பேரோட இருந்திருக்க மாட்டாங்க இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் உங்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறது மாதிரியான திறமை உங்களுக்குள்ளார வரும் அது உங்க கேட்டது மாதிரி அரசியல்வாதியாகவோ அரசு துறையில இருந்தீங்களா அல்லது ஒரு பொது விஷயத்துல ஈடுபட்டு இருந்தீங்க அல்லது மக்கள் கூடுற இடத்துல மக்கள் கூட்டுற இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா அங்க உங்களுடைய பேச்சு அடிபடும் உங்களுடைய அதிகாரம் வெளியில வரும் இந்த காலகட்டத்தில் அப்ப பதவி பட்டம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு இப்ப உங்க பேச்சை கேட்கணும் ஆயிரம் பேர் அப்படின்னா நீங்க என்னவா இருக்கணும் உயர் பதவியில இருக்கணும் அந்த உயர் பதவி உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்க போகுது உங்களுக்கு என்ன வேண்டும் இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது ஒரு சின்ன ஸ்டோரி ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில் இருக்கு நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் நடக்கிற விஷயத்தை இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும் ஆனா இப்ப அப்படி இல்ல யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு தொலைக்காட்சி ராக்கெட் எல்லாமே அதுக்கு ஒரு உதாரணம் சேர்ந்த ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார் ஜெர்மன் பாதிரியார்கள் உடனே கோவப்படுறாங்க கொந்தளிக்கிறாங்க ஆவேசப்படுறாங்க தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும் மனிதன் பறக்கலாமா அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியா தயாரித்த விமானத்தை ராத்திரோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க

இந்த ஒட்டோலை இனத்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா ஒரு வரத்தை அடையணும் முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க இயற்கையா பெருமழை காற்று தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள் அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது இத மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு சொல்லணும் நாளைக்கு பேசணும் உலகம் இப்படி ஒருத்தர் இருந்தாரு இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க பேசணும் நாளைக்கு அதுதானே வாழ்க்கை நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் நூறு வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம் வயசாக இருக்கலாம் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம் ஆரோக்கியமா இருக்கலாம் சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம் ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை எண்ணம் தான் முக்கியம் அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோள் மாதிரி ரைட் சகோதரர்கள் மாதிரி முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும் அதனால முன்னாடி சொன்ன பேச்சால வார்த்தையால மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு அதே நேரத்துல அந்த பேச்சால சண்டை பிரச்சனையும் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு ஒரு பிளஸ் அப்படின்னா ஒரு மைனஸ் கண்டிப்பா கணக்குல மட்டும் இல்ல வாழ்க்கையிலயும் உண்டு பிளஸ் மைனஸ் அப்படிங்கிறது அதனால வார்த்தைகளால நீங்க புகழடைஞ்சாலும் அதே வார்த்தையால சண்டை சச்சரவுகளும் ஏற்படும் பழைய விஷயங்கள் நினைவூட்டப்படும் இந்த காலகட்டத்தில் அதனால பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்புறம் உங்க ராசிக்கு ஏழு கேது இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு வித பயம் பதற்றம் ஒரு தயக்கம் இருக்கும் கேது அப்படின்னாலே கொஞ்சம் தயங்க வைக்கிறவர் எடுத்த உடனே கூடாது அப்படின்னு நினைப்பாரு கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார் கேதுவுக்கு அதிபதி கடவுள் யாருன்னா கணபதி எப்போதுமே கணபதியை நம்ம முன்னாடி கும்பிட்டு தான் அடுத்த எல்லா தெய்வங்களும் கும்பிடுவோம் அது எல்லா கோவில்லையுமே உண்டு நம்ம குலசாமி கோவில கூட விநாயகரை முன்னாடி வச்சிருவாங்க விநாயகரை கும்பிட்டுட்டு தான் மற்ற தெய்வத்தை கும்பிடணும் அப்படிங்கிறது இந்து மதத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதே கேது எந்த ஒரு விஷயத்திலும் தடை ஏற்படுத்துவார் தடை ஏற்படுத்த கூடாது அப்படின்னு தான் எடுத்த உடனே விநாயகரை கொண்டுட்டு மற்ற சாமிகளை கடவுள்களை தெய்வங்களை நம்ம கும்பிடுறோம் முதல் விநாயகரை கும்பிடுறதுக்கு காரணம் இதுதான் தடை வந்துடக்கூடாது எந்த ஒரு விஷயத்திலையும் சரி அதனால இந்த ஆண்டு விநாயகர் பக்கம் உங்கள் கவனத்தை செலுத்துங்க கண்டிப்பா நான் ஜெயிக்கிறது உறுதி ஆனா அதுக்கு தடை ஏற்படுத்தி விடாதே விநாயகா எந்த கோவிலுக்கு போனாலும் முதல் சாமி விநாயகர் இருப்பாரு கும்பிடுங்க உங்களுக்கு ஏற்ற தெய்வம் இந்த காலகட்டத்தில் அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும் நல்ல பலன்களை அனுபவிக்கணும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக முக்கியமானது வாழ்க்கையில் இந்த சப்ஜெக்ட் தொடாம உங்க வாழ்க்கை நகராது ஒரு நிமிஷம் கூட நகராது ஆன்மீக சிந்தனை ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும் அப்படிதான் இருந்ததா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது நம்ம தவறு யாரும் பார்க்கல யாரும் கண்டுக்கல அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது அதை முதல்ல புரிஞ்சுங்க தவறை வெளிப்படைய ஒத்துக்குங்க இதுக்கு மேல அந்த தவறு செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டிட்டு இறைவனிடம் பேசுங்க வெற்றி உங்களுக்கு பின்னாடி பின்னால வரும் செல்வம் உங்களுக்கு பின்னால வரும் புகழ் உங்களுக்கு பின்னால வரும் நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க இதை மட்டும் மனசுல வச்சுக்கீங்க முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும் அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போதுதான் நீங்க வறுமையை எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில் அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போவது உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது அடுத்தது கும்ப தெய்வம் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானுடைய ராசி கும்பராசி சனி முழு பலத்தோட கும்பராசியில இருப்பார் அதே நேரத்துல பொறுமை உங்கள்ட்ட அதிகமா இருக்கும் ரொம்ப பொறுமையாக சிந்திப்பீங்க அந்த பொறுமையா கிடைக்கக்கூடிய வெற்றி மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் பொறுமையால அதே நேரத்தில் வேலைக்காரர்களாக இருந்து முதலாளியாக மாறும் தகுதி உங்களுக்கு நூறு சதவிகிதம் இருக்கும் அப்ப முதலாளியா ஆகணும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க உங்கள் ராசிக்குரிய கோவில் சனி பகவான் அப்படின்னாலே தொழில்காரகர் அந்த தொழில் காரகன் சனி அதிபதியா இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களும் தோழிகளும் நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற திருவேங்கடநாதபுரத்தில் உள்ள பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க நெல்லை மாவட்டம் திருவேங்கடநாத புறத்தில் இருக்கிற பெருமாள் போய் வணங்கிட்டு வாங்க எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நீங்கி இந்த ஆண்டு வெற்றி வாகை சூட போறீங்க வாழ்க்கையில வெற்றி ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க இந்த ஆண்டு அது மட்டும் இல்ல இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யறீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது உங்கள் எதிரிகளாலும் கூட ஏன் கடவுளாலும் கூட தெரிஞ்சே செஞ்ச தவறுகள் துரோகங்கள் பாவங்களுக்கெல்லாம் எல்லாம் என்னைக்குமே பிராய்ச்சித்தமே இல்ல ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு அதனால எந்த ஒரு துன்பத்தில இருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் நினைக்காம மனசு வரக்கூடிய நீங்க ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவாரு அவ்வளவுதான் கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார் அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும் மனம் மருந்து செய்யணும் எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம் பணத்தால யாகங்களால மந்திரங்களால அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி தங்க காசு ஆபரணங்கள் பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும் ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் நினைச்சா கண்டிப்பா பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்ததுதான் கண்ணீர் தான் நம்மளால அடுத்தவங்க அழுதா மனம் நாமளே அழுதா அது பரிகாரம் அதுதான் தீர்வு தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும் எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான் பிரச்சனைகள் தான் துன்பங்கள் தான் வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம் அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போய்க்கலாமா முடியாது மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷம் நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்னா இல்ல எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோட தாக்கத்தை குறைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் யாருக்கும் பயப்படக்கூடாது எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க இரண்டே இரண்டு விஷயங்கள் இதுதான் பரிகாரம் முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலயும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க விளக்கேத்துங்க பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் கந்திஷ்டி எதிர்மறை சக்திகள் பொறாமை இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும் அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்போதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும் அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும் நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை அமைதி தெளிவு அன்பு பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறையை தான் ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும் நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க அதனால பூஜை அறையை கவனமா வச்சீங்க இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க சுத்தமான நெய் விளக்கு அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு அகர்பத்தி சாம்பிராணி பஞ்சகாவியம் அப்படிங்கறது பசுமாட்டு நெய் சாணம் கோமியம் தயிர் பால் இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு இதெல்லாம் உங்க வீட்டில் இருக்கான்னு பாத்துங்க முடிஞ்சா ஏழு வகை திரி தாமரை தண்டுத்திரி இப்படி ஏழு வகை திரி இருக்கு கற்பூரம் பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது அப்புறம் தீப எண்ணெய்கள் நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும் குறிப்பா பஞ்சதீபம் எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துருவீங்க அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள் எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் இருக்கோ அந்த மாதிரி இந்த நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும் செல்வங்கள் சேரும் முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் தான் நம்ம முயற்சியை பண்ண முடியும் அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள் எல்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க குட் பேபி அத்தனைக்கும் தரமான பூஜை பொருட்கள் அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்களை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போய் ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறதை வழக்கமா நீங்க வச்சுக்கீங்க இப்படி செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம் இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிடும் இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான் திருவள்ளுருடைய ஊக்கம் உடைமை ஆய்வினை உடைமை இடுக்க நறியாமை வினை இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க துன்பங்களை கலப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறது திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம் புரிஞ்சுக்கிட்டோம் நாம தான் தலைவராகலாம் கோடீஸ்வரர் ஆகலாம் எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க எங்களுக்கு இது வேணும் எாலே முடியும் நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் தான் நிரூபிக்கணும் போராடுங்க வெற்றி பெறுங்க புகழோ இகழ்வோ இறைவன் நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க கடைசியா ஒன்னு சொல்லட்டுமா போனா போகுது ஜெயிச்சிருங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது இந்த உலகமே கேட்கும் தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது அதனால ஜெயிச்சிருங்க மக்கா ஜெயிச்சிருங்க அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம் நன்றி வணக்கம்